அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் writerseelan. இது பரகேசரி ஆதித்த கரிகாலன் பாகம் 1, உத்தமசீலியார் காண்டம், அத்தியாயம் 10, கயல் பொறித்த அம்பு. காற்றை கிழித்துக் கொண்டு வந்த அந்த சத்தம் செவிப்பறையை துளைக்கும் முன்பே விர் என்ற ஒளியுடன் ஓர் அம்பு அவர்கள் தலைக்கு மேலே பாய்ந்து அருகிலிருந்த மரத்தூணில் நங்கென்று தைத்து நின்றது. அதன் அதிர்வில் உதிர்ந்த இலைகள் சுந்தரச் சோழன் மீதும் உத்தமன் மீதும் வீழ்ந்தன. இருவரும் திடுக்கிட்டு நிமிர்ந்தனர். சுந்தரச் சோழனின் கண்கள் கோபத்தில் சிவக்க கைகள் தானாகவே இடுப்பிலிருந்த உடைவாளை தேடின. அப்போதுதான் உடைவாள் இல்லாமல் வந்தது நினைவுக்கு வந்தது. ஆனாலும் அவன் ஓரடி முன்னே எடுத்து வைத்தான். அவ்வளவு கோபம் இருந்தது. உத்தமன் அவன் கரத்தை பற்றினான். அவசரம் வேண்டாம் சுந்தரா, நாம் வந்திருப்பது போர்க்களத்திற்கு அல்ல, புனிதத் தலத்திற்கு என்று மெல்லிய குரலில் எச்சரித்தான். அதே நேரம் அந்த விடுதியின் வாயிலிலிருந்து கம்பீரமான தோற்றத்துடன் முறுக்கு மீசையும் பரந்த மார்பும் கொண்ட ஒருவன் அவர்களை நோக்கி நடந்து வந்தான். அவன் நடைபாவனையே அவன் சாதாரண காவலன் அல்ல, அக்காவலர் படையின் தலைவன் என்பதை பறைசாற்றியது. மரத்தூணில் தைத்திருந்த அந்த அம்பை உத்தமன் லாவகமாக பிடுங்கினான். நுனிப்பகுதி பளபளத்தது. அதனை அந்த காவல் தலைவனிடம் நீட்டும்போது உத்தமனின் கண்கள் கூர்மையடைந்தன. அந்த அம்பின் பிடிப்பில் மிக நுண்ணியமாக பொறிக்கப்பட்டிருந்த சின்னம் இரட்டைக்கயல். இரட்டைக்கயல், பாண்டிய நாட்டு மீன் சின்னம். இங்கே எப்படி என்ற கேள்வி மின்னலாய் மூளையில் வெட்டியது. ஆனால் முகத்தில் எவ்வித சலனமும் காட்டாமல் உதட்டில் ஒரு போலி புன்னகையை தவழவிட்டான். அம்பை பிடுங்கிய வேகத்தில் அந்த காவல் தலைவன் இறைந்தான். உங்களுக்கு அறிவு இருக்கிறதா? அல்லது உயிரின் மீது ஆசை இல்லையா? பார்த்தால் பெரிய வீட்டுப் பிள்ளைகள் போல தோற்றமளிக்கிறீர்கள். இன்னும் கொஞ்ச நாட் வாழ வேண்டும் என்ற ஆசை இல்லை. இரண்டு வாயில் காவலர்கள் வேல் கொண்டு தடுத்தும் கேளாமல் உள்ளே நுழைகிறீர்களே, இது என்ன பொது சத்திரமா நினைத்த நேரத்தில் நுழைவதற்கு? உத்தமன் பணிவாக கைகளை கட்டிக்கொண்டான். மன்னிக்கவும் ஐயா, சோழ நாட்டிலும் அதுவும் ஒரு விடுதிக்குள் நுழையும் போது இப்படி அம்புகள் பாய்ந்து வரவேற்பது வழக்கமில்லை. அந்த திகைப்பில்தான் நின்றுவிட்டோம் என்றான் சாமர்த்தியமாக. ஓ, சந்தடி சாக்கில் சோழ நாட்டின் பாதுகாப்பு குறித்து என்னிடமே பாடம் நடத்துகிறாயா? அப்படியெல்லாம் இல்லை ஐயா. அரசாங்கம் கட்டி வைத்திருக்கும் சத்திரங்களுக்கு செல்ல வேண்டியதுதானே. இது தனியாள் விடுதி என்று தெரியாதா? தெரியும் ஐயா. அரசாங்க சத்திரங்கள் அனைத்தும் நிரம்பி வழிகிறது. இது சோழ நாட்டின் புகழ்மிக்க திருமால் தலம் ஆயிற்றே. கூட்டம் அலைமோதுகிறது. இதை கேட்டதும் அந்த வீரன் ஏளனமாக சிரித்தான். சோழ நாடா? அவன் சிரிப்பில் நஞ்சும் எள்ளமும் கலந்திருந்தது. பாண்டிய மக்களை கசக்கிப் பிழிஞ்சு வரி வசூலிக்கும் உன் சோழ அரசன் தென்னகத்தின் வெங்கடம் என்று போற்றப்படும் இந்த ஊரில் கூடுதலாக ஓரிரு சத்திரங்களை கூட கட்ட வக்கில்லை போலும். அவன் குரலில் இருந்த கடுமை சுந்தரச் சோழனை சுட்டது. யாரடா நீ? சோழ மண்ணில் நின்று கொண்டு சோழ மன்னரையே பழித்து பேசுகிறாய். நாவை அறுத்து விடுவேன் ஜாக்கிரதை என்று சீறியபடி முன்னே பாய்ந்தான். ஓ, சாதாரண குடிமகனுக்கு சோழ நாட்டு மன்னர் மீது இத்தனை விசுவாசமா? அல்லது நீயும் அரசாங்க பணியாளனா? வீரன் பதிலுக்கு மார்தட்டினான்.
உத்தமன் சட்டென்று சுந்தரனை மறித்து அவன் தோளை அழுத்தி பின்னுக்கு தள்ளினான். ஐயா, இவன் என் நண்பன், கொஞ்சம் முன்கோபி. நாங்கள் நானாதேசிகர் எனப்படும் வணிகக் குழுவினர். திருவந்திபுரம் பெருமாளை தரிசிக்க வந்தோம். தங்குவதற்கு இடமில்லாமல் அலைகிறோம் என்றான் சாமர்த்தியமாக. அந்த வீரன் சுந்தரனை ஏறி இறங்கி பார்த்தான். வணிகனா? இவன் கையில் ஆயுதம் ஏதுமில்லை, ஆனால் கரையில் தூக்கி போட்ட மீன் போல துள்ளுகிறான். இந்த துள்ளல் சோழ நாட்டில் எடுபடும் தம்பி, இங்கே என்னிடம் வேண்டாம், செத்து விழுவாய் என்று அதட்டினான். மன்னிக்கவும் ஐயா, பசியும் களைப்பும் அவனை அப்படி பேச வைக்கிறது. நாங்கள் உடனே சென்று விடுகிறோம் என்றான் உத்தமன். மீண்டும் பணிந்தான். நிற்காதீர்கள், கிளம்புங்கள், விரட்டினான் அவ்வீரன். ஐயா, ஒரு விண்ணப்பம். என்னவென்று பார்த்தான் அவ்வீரன். நீங்கள் யார் என்று நாங்கள் தெரிந்து கொள்ளலாமா? உத்தமன் பவ்யமாக கேட்டான். நான் யார் என்று தெரிந்து நீ என்ன செய்யப் போகிறாய்? சோழ மன்னிடம் போய் கோள் மூட்டப் போகிறாயா? இல்லை ஐயா, இவ்வளவு கம்பீரமாக அதிகாரத்துடன் பேசுகிறீர்களே, நிச்சயம் சாதாரண ஆளாக இருக்க முடியாது. சும்மா தெரிந்து கொள்ளத்தான் என்று உத்தமன் வார்த்தைகளில் தேன் தடவினான். புகழ்ச்சிக்கு மயங்காத மனிதர்கள் ஏது? உத்தமனின் அந்த போலி பணிவும் மரியாதையும் அந்த காவல் தலைவனை சற்று இழகச் செய்தது. அவன் தன் காவலர்களை சைகையால் விலக சொல்லிவிட்டு சுந்தரன் மற்றும் உத்தமனின் தோள்களில் கைப்போட்டபடி நண்பன் போல வாயிலை நோக்கி நடந்தான். சுந்தரன் அவன் கையை அருவருப்புடன் தட்டிவிட்டுவிட்டு விறுவிறுவென்று அவர்கள் வந்த மரத்தேரி நோக்கி சென்று விட்டான். வாயிலில் உத்தமனும் அந்த தலைவனும் தனியே நின்றனர். உன் நண்பன் சரியான திமிர் பிடித்தவனாக இருக்கிறான். இவனை வைத்துக்கொண்டு எப்படித்தான் வியாபாரம் செய்கிறாயோ? எல்லாம் விதி ஐயா. ஹ ஹ ஹ, சரிதான். ஆமாம், நானாதேசிகர் என்றீர்கள். ஆனால் வந்தது என்னவோ சாதாரண மரத்தேரில். சோழ நாட்டு வணிகர்கள் கஞ்சப்பயல்கள் என்பது உண்மைதான் போல. ஐயா, காசை கரியாக்குவது எளிது, ஆனால் சேர்ப்பது கடினமல்லவா? சரியாகச் சொன்னாய். அது சரி, எங்கிருந்து வருகிறீர்கள்? தஞ்சையிலிருந்து. தாங்கள்? மதுரையிருந்து என்று சொல்லத்தான் ஆசை. ஆனால் என்ன செய்ய, எங்கள் மதுரை இப்போது உன் அரசன் கைவசமல்லவா? அப்படியென்றால் தாங்கள் பாண்டிய நாட்டவரா? காவல் தலைவன் எச்சரிக்கையாக நாலாபுரமும் பார்த்தான். பிறகு மெல்லிய குரலில், ஆமாம் தம்பி, பாண்டிய நாடுதான். ஆனால் வெளியே யாரிடமும் மூச்சு விடக்கூடாது. கேட்டால் ரே நாட்டு தமிழ் வீரர்கள் என்று சொல்லிவிடு. நிச்சயமாக ஐயா. ஆனால் எதற்காக இந்த மாறுவேடம்? வந்த நோக்கம் என்ன? காவல் தலைவன் உத்தமனை ஒருமுறை உற்று பார்த்தான். வணிகந்தானே என்ற அலட்சியம் அவனுள் இருந்தது. தென்னவர்கோன் ராஜசிம்ம பராந்தகன் மானாபரணரின் திருப்புதல்வியார் வான்மதி நாச்சியார் உங்கள் ஊர் பெருமாளை தரிசிக்க வந்திருக்கிறார். ஓ, பாண்டிய மன்னரின் மகளா? ஆமாம், எங்கள் இளவரசியின் பாதம் இந்த சோழ மண்ணில் பட உங்கள் தேசம் கொடுத்து வைத்திருக்க வேண்டும். ஐயோ பாவம் என்று உத்தமன் பெருமூச்சு விட்டான். என்ன திமிரா, உன் பாண்டிய இளவரசியின் பாதங்கள் சோழ நாட்டில் படுகிறது. ஆனால் சொந்த மண்ணான பாண்டிய நாட்டில் பட முடியவில்லையே என்று வருந்தினேன். மகிழ்ச்சுளத்தை நம்ம பாண்டிய நாட்டில் பட முடியவில்லையே என்று வருந்தினேன்.
காவல் தலைவனின் முகம் மாறியது. சோழத்துக்காரர்களுக்கு வாய் அதிகம். ஏதோ எங்கள் போதாத காலம், எங்கள் தேசம் உங்களிடம் அடிமைப்பட்டு கிடக்கிறது. விரைவில் சுதந்திர காற்று வீசும். அப்போது பார், பழிக்கு பழியாக நாங்கள் உங்களை அடிமைப்படுத்துகிறோமா இல்லையா என்று. சரி, அது கிடக்கட்டும். பாண்டிய இளவரசி சோழ தேசத்திற்குள் நுழைந்த செய்தி தஞ்சைக்கு தெரியுமா? தெரிந்தால் விடுவார்களா? 1000 கேள்விகள் விசாரணை என்று உயிரை எடுத்துவிட மாட்டார்கள். குறிப்பாக எங்கள் இளவரசர் வீரபாண்டியர் எங்கே என்பது உங்கள் நாட்டாரின் விசாரணை நோக்கமாக இருக்கும். அதனால்தான் மாறுவேடம் போட்டு வந்தீர்களா?
மாறுவேடமெல்லாம் இல்லை. பாண்டிய நாடு என்று சொல்வதற்கு பதில் ரே நாட்டு பயணியர்கள் என்று சொல்லி வந்தோம். ஏமாற்றுவது என்றாகிவிட்டது. மாறுவேடம் அணிந்தால் என்ன, பொய் சொன்னால் என்ன? உத்தமன் சிரித்தான். தம்பி, நீ கொஞ்சம் அதிகமாகவே விவரம் தெரிந்தவனாக இருக்கிறாய். உலகம் சுற்றும் வணிகன் அல்லவா? அது இருக்கட்டும். உங்கள் அரசர் ராஜசிம்மனார் இறந்து 2 ஆண்டுகள் ஆகிவிட்டன. அடுத்த வாரிசை இன்னும் நீங்கள் நியமிக்கவில்லையா? என்ன தம்பி, நக்கலா? எங்கள் தேசம் எங்களிடம் இல்லை என்பதை சொல்லி காண்பித்துக் கொண்டே இருக்கிறாய். இல்லை ஐயா, குடிவழி மரபு என்று ஒன்று உண்டல்லவா? நாடு இழந்தாலும் பரம்பரையை காப்பாற்ற முடிசூடுவது வழக்கம்தானே. வணிகன் மகனே, உனக்கு தெரிந்த அரசியலில் பாதி கூட எங்கள் மந்திரிகளுக்கு தெரியவில்லை போ. சரி, சொல்கிறேன் கேள். எங்கள் பெரிய தேவருக்கு 3 மகன்கள். 3ஆ? உத்தமன் ஆச்சரியப்படுவது போல் நடித்தான். ஏன், உங்கள் அரசருக்கு 4 பேர் இல்லையா? அது போலத்தான். சரி, மேலே சொல்லுங்கள். எங்கள் பட்டத்தரசியின் மைந்தர், எங்கள் வருங்கால நம்பிக்கை வீரபாண்டியர். பட்டம் சூடினால்தானே வீரபாண்டியர். இப்போது இயற்பெயர் இருக்குமே. வீரவல்லபன் என்பது இயற்பெயர். ஏன் இன்னும் சூடவில்லை? மீண்டும் ஒரு முறை சுற்றுமுற்றும் பார்த்தான் அவன். எங்கள் இளவரசர் எங்கே இருக்கிறார் என்றே தெரியவில்லை. தலைமறைவாக இருக்கிறார். ஐயோ பாவம். மற்ற இருவரும்? கேரள மன்னர் ஸ்தானுரவியின் பேரன் வீரகேரளர், தென்கொங்கின் மன்னர். அவருடைய தங்கைதான் எங்கள் வான்மதி நாச்சியார். இன்னொருவர் சுந்தரபாண்டியர், பெரும் வீரர். 3 ஆண் சிங்கங்கள் இருந்தும் 30 ஆண்டுகளாக பாண்டிய நாடு மீளாமதிருக்கிறதே. அவன் உத்தமனை முறைத்தான். நேரம் வரும், நாளை ஒருவேளை நீயே என் அடிமையாக நிற்கலாம். நாங்கள் வணிகர்களையா? ஆள்பவன் எவனோ அவனுக்கு ஜாகையை மாற்றிக்கொண்டு விடுவோம். எங்களுக்கு கவலையில்லை. அதுவும் சரிதான். சரி, உங்கள் இளவரசி எங்கே? நேற்று இரவே வந்துவிட்டோம். இந்த தனியாள் சத்திரத்தை மொத்தமாக பொற்காசுகள் கொடுத்து பேசிவிட்டோம். வீரகேரளரின் உத்தரவு, என் சகோதரி மேல் ஒரு துரும்பும் படக்கூடாது என்று. புரிகிறது, பாதுகாப்பு முக்கியம். தேவியார் பருவமடைந்த பிறகு இதுதான் அவரின் முதல் வெளியூர் பயணம். 16 வயது நிரம்பிய எங்கள் அங்கையர்கண்ணி அவள், அழகின் திருவுருவம். உத்தமன் காதுகளை பொத்திக் கொள்வது போல் பாவனை செய்தான். போதுமையா, காதுகள் பாவம்.
சோழத்தான் என்பதால் அழகை ரசிக்கத் தெரியவில்லை உனக்கு. ஏன் உங்கள் அரசி அனுபமாதான் இந்த பிரபஞ்ச அழகியோ? எங்கள் இளவரசியின் கால் தூசுக்கு கூட அவள் ஈடாக மாட்டாள். அனுபமாவா? அது யார்? என்ற குரல் பின்புறம் கேட்டது. இருவரும் திரும்பினார். தேரிலிருந்து உறக்கம் கலைந்து வந்து கொண்டிருந்தாள் ஒரு பெண். அதிகாலை பனியில் மெல்லிய நிலவின் ஒளியில் அவள் முகம் தாமரை மொட்டு போல் ஒளிர்ந்தது. கலைந்த கூந்தலும் தூக்க கலக்கமும் அவள் அழகை இன்னும் அதிகப்படுத்தினவே தவிர குறைக்கவில்லை. அவர்கள் அருகே ஒரு பெண் வருவதைக் கண்டதும் பழக்க தோஷத்தில் காவல் தலைவன் உடைவாளை உருவினான். ஐயா, ஒரு பெண்ணுக்கா உடைவாளா? உத்தமன் கேலியாக கேட்டான். ஜாக்கிரதை உணர்வு தம்பி, சோழ நாட்டில் ஒரு ஈ எறும்பை கூட நம்பக்கூடாது. ஆனால் அனுபமா நெருங்க நெருங்க அவனது பிடி தளர்ந்தது. வாழ்முனை தாழ்ந்தது. நிலவின் ஒளியில் ஜொலித்த அந்த தேவதையைக் கண்டு அவன் வாய் பிளந்து நின்றான். சொல்ல வந்த வார்த்தைகள் தொண்டை குழிக்குள் சிக்கிக் கொண்டன. உத்தமன் மெல்ல சிரித்தான். ஐயா, வாளை உள்ளே வையுங்கள், அவளின் தங்கை. சுயநினைவுக்கு வந்தவனாய் தலையை ஆட்டினான். ஓ, சரி சரி, குடும்பமாக வந்திருக்கிறீர்களா? அனுபமா வந்தவுடனே இடுப்பில் கை வைத்து அதிகார தோரணையுடன் கேட்டாள். யார் நீ? காவல் தலைவனுக்கு சுருக்கென்றது. ஏ பெண்ணே, அழகாயிருக்கிறாய் என்று திமிராகவும் இருக்காதே. அந்நியனை பார்த்து நீ வா போ என்று ஒருமையில் அழைக்கிறாய். சோழ நாட்டு பெண்களுக்கு மரியாதையே தெரியாதா? உத்தமன் அவசரமாக அனுபமாவிடம் கண்ணை காட்டினான். அமைதியாக இரு என்ற குறிப்பாது. அவள் சட்டென்று தன் பார்வையை திருப்பிக் கொண்டாள். காவல் வீரன் தொடர்ந்தான். அவன் கண்கள் அனுபமாவின் அழகையே மேய்ந்தன. சாதாரண வணிகன் மகளே இப்படி பேரழகியாக இருக்கிறாளே, அப்படியென்றால் உங்கள் இளவரசி அனுபமா எப்படி இருப்பாள்? அதனால்தான் தென்னாடே அவள் அழகை பேசுகிறதோ? இருக்கட்டும், இனி எங்கள் பாண்டிய நாட்டு செல்வியின் அழகை உலகம் காணப்போகிறது. அதற்கு பின் கவிஞர்கள் அனுபமாவை மறந்து விடுவார்கள். கவிஞர்கள் மறப்பது இருக்கட்டும், நீங்கள் கொஞ்சம் மறந்து இந்த பக்கம் திரும்புங்கள். உத்தமன் குரலை உயர்த்தினான். ஐயா, நான் இங்கே நிற்கிறேன். நீங்கள் என் தங்கையை பார்த்து கொண்டே என்னிடம் பேசுவது நாகரிகமாக இல்லை. அது வந்து. சரி சரி தம்பிகளே, விடிய போகிறது. நாங்கள் கோவிலுக்கு கிளம்ப வேண்டும். அதோ எதிரே ஒரு குழில் தெரிகிறதல்லவா? அது இந்த சத்திரக்காரரின் ஓய்வு நிலையம். அங்கே சென்று தங்கிக் கொள்ளுங்கள். உங்கள் செலவை எங்கள் இளவரசியாரே ஏற்றுக்கொள்வார். மிக்க நன்றி ஐயா. போய் ஓய்விடுங்கள். பாவம் உன் தங்கை போதிய ஓய்வின்றி தடுமாறுகிறாள் என்றபடியே வழியனுப்புவது போல பாவனை செய்து அனுபமாவின் கைகளை பற்ற முயன்றான். மின்னல் வேகத்தில் குறுக்கிட்ட உத்தமன் அவன் கையை இறுக்கி பிடித்தான். அந்த பிடியிலிருந்த இரும்பு போன்ற வலிமை வணிகனுக்கானது இல்லை என்பதை அந்த வீரன் உணரும் முன்பே கையை விடுவித்துக் கொண்டான் உத்தமன். மிக்க நன்றி ஐயா, மிக்க நன்றி என்று அவன் கைகளை மென்மையாக குலுக்கி விடை பெற்றான்.
அனுபமா அவனை எரித்து விடுவது போல் முறைக்க, அந்த பார்வையை தாங்க முடியாத காவல் தலைவன் சரி போங்கள் என்று கூறிவிட்டு அங்கிருந்து மாளிகையை நோக்கி வேகமாக நடந்தான். உத்தமன் அவன் முதுகையே உற்று பார்த்தான். அவன் முகத்தில் இப்போது வணிகனுக்குரிய பணிவு இல்லை, ஒரு வேட்டைக்காரனின் கூர்மை இருந்தது. தொடர்கிறது.